முதலாவது கோரிக்கை காணி உரிமை, ரெண்டாவது எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை கோரிக்கை, அதுக்கப்புறம் கல்வி, சுகாதாரம், இப்படி பல கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு அவர் மேல பூர்ண நம்பிக்கை இருக்கு. ஏன்னு கேட்டால் இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் ஏற்றுக்கிட்ட தலைவர்கள் எல்லாம் அவரோட இருக்கிறோம். வந்து வெத்து வேட்டெல்லாம் ரணிலோட இருக்கு. அதனால் நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. சிறுபான்மை மக்கள் கட்சி கட்சி வாக்குகள் வந்து சஜித் பிரேமதாச தான் நூற்றுக்கு எண்பது வீத வாக்குகள் கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதனால் இனி நான் கண்டிக்கு வருவேன், தோட்டம் தோட்டமாக வருவேன். நான் எங்கள் அமைப்பாளருக்கு சொல்லியிருக்கேன், எல்லா மீட்டிங்கில் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி. நேற்று தான் பதிலுக்கு போயிட்டு வந்தேன். பதிலில் நேற்று நல்ல க்ரௌட் வந்து, அதனால் நாங்கள் எல்லா இடத்துக்கும் போவோம். நான் எங்களுடைய தலைவர் மனோகரன் சாருக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் நுவரெலியாவுக்கும் வாங்க, நீங்கள் நுவரெலியாவுக்கும் ஆள் போடுங்க, அப்போ தான் நம்ம கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லை நாங்கள் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு கொடுத்து ஆவாவே என்னென்ன லைசனை வாங்கிட்டு மாறி போயிடுறோம், திரும்ப நாங்கள் இந்த இடத்த கட்டி எழுப்ப கஷ்டம் வந்து. அதனால் இனி யாரும் பயப்படாதீங்க, நாங்கள் எல்லா தலைவரும் எல்லா இடத்துக்கும் வருவோம். ஆக இருபத்தி ரெண்டாம் தேதி பிறகு மலையகத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். சஜித் பார்த்த சஜித் பிரேமதாச வென்ற பிறகு இந்த மூன்று தலைவர்களும் அமைச்சரோட தான் மலையக தோட்டம் வருவோம்.